ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சத்து மாவில் பணியாரம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்களை வந்து எடுத்துக்கலாம். முத சத்து மாவில் பணியாரம் பண்ணுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதும், அப்புறம் குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். இட்லி மாவு, அப்புறம் ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துருக்குங்க, நாலு ஏலக்காய். அப்புறம் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன் அது, அப்புறம் வெல்லம் தேவையான அளவு. இப்போ வந்து நம்ம வந்து வெல்லத்தை மொதல் காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு இட்லி மாவுக்கு அதே கப்பில் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துருக்கோம். அதை ஊற்றிடலாம். காய்ச்சி வச்சதுனால அதை ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். அதில் ஒரு கப்பு சத்து மாவு எடுத்துக்கலாம். ஒரு வேளை நம்ம வந்து இப்போ காய்ச்சி வடிகட்டும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு இட்லி இட்லி மாவில் அப்படின்னா நம்ம வந்து சத்து மாவை போட்டு நம்ம எண்ணெயும் கொஞ்சம் சத்து மாவோட போட்டு அதை வந்து இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துக்கிறணும். அந்த கட்டியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிறணும். அதான் நம்மளுக்கு பணியாரமும் பார்த்திங்கன்னா சாஃப்டாக வரும். சரி வாங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். வாங்க இப்போ வந்து நம்ம பணியார சட்டியை வச்சு அது மேலே நெய் ஊற்றி எடுத்துடலாம். நெய் பிடிச்சா நெய் ஊற்றிக்கலாம். நெய் பிடிக்காதவங்க வந்து ஆயில் கூட மேலாப்பில் தடவி விட்டுக்கலாம். நெய் ஊற்றினா நல்லா வாசமாகவும் நல்லாவும் இருக்கும் பணியாரம். அதனால் பார்த்தீங்களா பக்குவம் எப்படி இருக்குன்னு. அந் இந்த சத்து மாவில் செய்கிற பணியாரம் வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நம்ம ஈஸியாகவும் செஞ்சுக்கிடலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் எடுத்து திருப்பி விட்டுக்கிறணும். திருப்பி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோதான், ரெடி ஆயிரும் பணியாரம். நம்மளுக்கும் கிடைக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே அவ்வளோ சாஃப்டாக தெரியுது பாருங்களேன். நீங்கள் வந்து இப்போ காலையில் நம்ம இட்லி மாவு அரைக்கிறோம்னா அது ஈவினிங் எடுத்து மா இப்போ சாயந்தரம் சாயங்காலம் எடுத்து அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஒரு வேளை நம்மளுக்கு இப்போ கார பணியாரம் வேணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம இனிப்பு பணியாரம் தான் ஊற்றிருக்கோம். ஒரு வேளை நம்மளுக்கு கார பணியாரம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா கா கொஞ்சம் மாவு புளிக்கணுங்க. புளிச்ச புளிச்ச மாவில் ஓரளவுக்கு நம்ம கார பணியாரம் பண்ணால் தான் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிக்கலைன்னா மாவு புளிக்கலைன்னா நீங்கள் இனிப்பு பணியாரம் கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.